அருமை சகோதரர்களே, அருமையான கடைவீதி மணலூர் பேட்டை. இங்கிருந்து பார்க்கும் பொழுது அடாடாடாடா, அம்மாவின் நினைவு வருவதை தவிர்க்கவே முடியவில்லை. உங்களுக்கு வணக்கம் சொல்றதுக்கு முன்னாடி அதை சொல்லி ஆகணும். இந்த கடைகள்லாம் எப்படி தப்பி பிழைச்சது தெரியுமா? எப்படி தப்பி பிழைச்சது தெரியுமா? சாட்சாத் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் தப்பி பிழைத்தது. இல்லைன்னா வால்மார்ட்டுங்கிற பகாசுரனை காங்கிரஸ் அரசாங்கம், மத்திய அரசாங்கம் இங்க கொண்டாந்து விடுறதுக்கு இருந்தது இந்தியாவுல. அதை தடுத்து நிறுத்தி இங்கே வரவிடாமல் செய்து இந்த சின்ன சின்ன கடைகளை எல்லாம் காப்பாற்றியவர் நமது மறைந்த இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். எல்லாருக்கும் தெரியுமா தெரியலையான்னு தெரியல. இந்த சின்ன பழ வியாபாரம் எவ்வளவு வியாபாரம் பண்ணுவாங்க. அங்க இருக்க பலகார கடை, அங்க இருக்க கட்பீஸ் கடை, இங்க இருக்க பலசரக்கு கடை, பூக்கடை, எதுவுமே இருந்திருக்காதுங்கம்மா அவங்க வந்திருந்தா. வால்மார்ட்டுங்கிறது ஒரு ஊரை போல, ஒரு பெரிய நகரத்து மாதிரி இருக்கும். நீங்க அமெரிக்கால போயிருந்தா தெரியும், அவ்வளோ பெரிய அமெரிக்கன் கம்பெனி, அது பெரிய சூப்பர் மார்க்கெட், மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட். அத்தனையும் அவன் எடுத்திருப்பான். இவங்க எல்லாம் போய் அங்க வேலை பார்க்கிற நிலைமை வந்திருக்கும் தெரியுமா? அதை அந்த ஆபத்தை உணர்ந்து தடுத்து நிறுத்தியவர் பெருமையோடு நாம் சொல்லிக் கொள்ளலாம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மறைந்த எங்கள் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். எத்தனைய செஞ்சிருக்காங்க. பெருமையோடு வந்து உங்களை பார்க்கிறோம், மிக கௌரவமாக வந்து உங்களிடம் வாக்கு கேட்கிறோம். மணலூர்பேட்டை வாக்காளர் பெருமக்களே, புரட்சி தலைவர், எங்களது கழகத்தின் நிறுவனர் தலைவர், மனிதருள் மாணிக்கம் பாரத் ரத்னா MGR என்ற அந்த மூன்றெழுத்துக்கு சொந்தக்காரர். அவரை இந்த வேளையில் இந்த கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி பிரச்சாரத்தின் முதல் இடமான இன்று இங்கே இந்த மணலூர் பேட்டையில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொல்லவே வேண்டியதில்லை. அம்மா, நீங்க எல்லாம் என்ன படிச்சிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. நிறைய பெண் பிள்ளைகள் அழகாக சிரித்து சந்தோஷமா இருக்காங்க. பார்க்க நிறைய பெண்கள் அங்க இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாக்குறதுக்கு. எத்தனை திட்டங்கள் அம்மா. அம்மா மறந்து போயிட்டேமா? அம்மா மறந்துட்டுமா? நம்மெல்லாம் மறக்கோடி கூடிய அளவுக்கு அவர் ஆட்சி செய்தாரா? என்றும் நம் இதயங்களில் எல்லாம் நீக்க மர நிறைந்திருக்கும் அளவுக்கு நம் தலைவரும் தலைவியும் ஒன்றா இரண்டா அத்துணை திட்டங்கள். நீங்க லேப்டாப் வாங்கியிருக்கீங்களா? சின்ன பையனா இருக்கிறீங்களே, லேப்டாப் வாங்கினீங்களா? எத்தனை எவ்வளவு எதுவுமே கொடுக்கறது இல்லைங்கம்மா. இப்ப கொடுக்கறது இல்ல. உங்க தம்பி தங்கச்சி படிக்கிறவங்களுக்கு கிடைக்கிறது இல்ல இல்லையா? கிடைக்குதா கிடைக்கலையா சொல்லுங்க. ரொம்ப விளையாட்டா மகிழ்ச்சியா அருமையான மாணவ பருவம். அந்த பருவத்தை பார்க்கும்போது அம்மா எப்படிடா இப்படி பார்த்து பார்த்து திட்டங்கள் போட்டாங்க, நமக்கு நினைவு வர்றது தவிர்க்க முடியல.
இன்றைய அடுத்து 3 அம்மாவுக்கு பிறகு இந்த ஆட்சி அவ்வளவுதான், இந்த கழகம் அவ்வளவுதான், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவ்வளவுதான் நினைச்சாங்க. அவங்க எல்லாருக்கும் சிம்ம சொப்பனமாக நான் இருக்கிறேன் என்று நம்மில் ஒருவராக இருந்து நமக்கான தலைவராக உயர்ந்திருக்கும் விவசாயிகளின் விடிவெள்ளி, கரும்பு தேசத்தின் இரும்பு மனிதர்னு சொல்லுவாங்க, சாதாரண வார்த்தை அல்லாது புரட்சி தமிழர் என்று அறியப்படும் நமது அண்ணன் edapadiyar அவர்கள், அவருடைய வேட்பாளராக இங்கே களம் காண்பவர். உங்களுக்கு எல்லாம் புதுசு இல்ல, யாருக்கு தெரியாதவர் அண்ணன் ஆர் குமரகுரு அவர்களை யாருக்கு தெரியாது? இங்க எல்லாருக்கும் தெரியும், உங்க அத்தனை பேருக்கும் தெரியும். இங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, இரட்டை இலையின் சார்பாக அண்ணன் edapadiyar இங்கே நிறுத்தி இருக்கும் வேட்பாளர் அண்ணன் குமரகுருவை 3 முறை உங்களது சட்டமன்ற உறுப்பினர். போன தடவை கொஞ்சம் மாத்தி போடலான்னு மக்கள் மாத்தி போட்டீங்க. அந்த கஷ்டத்தை முன்ன அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. வேற வழியே இல்லை. இன்னும் 2 ஆண்டுகள், இந்த 2 ஆண்டுகளும் ஓரளவாவது அவர்கள் பயத்தோடு இன்றைய திமுக ஆளுங்கட்சியான திமுக ஆட்சி செய்ய வேண்டும் என்றால் அருமையான ஒரு வாய்ப்பு வந்திருக்கிறது. அவர்களெல்லாம் திருந்தாத கட்சி திருந்தவே மாட்டாங்க. திமுக திருந்துவாங்களா? 10 வருஷம் ஆட்சியில் இல்ல, ஒருவேளை திருந்துவாங்களோ நினைச்சு மக்கள் வாக்க மாத்தி போட்டாங்க. இல்ல இல்ல, நாங்க திருந்த மாட்டோம், நாங்க திமுக வச்சே அது எப்படி ஜனங்களை நினைக்கலாம்? மக்கள் அப்படின்னா நாங்க பெற்ற மக்கள் தான் அவங்களுக்கு ஞாபகம் வரும். கலைஞர் கருணாநிதி பெற்ற மக்கள், ஸ்டாலினோட மகன், இப்படி அவங்க குடும்பம் மட்டும்தான் அந்த பெருந்தலைகளுக்கு ஞாபகம் வருமே தவிர மற்றவர்கள் சாதாரண மக்களை பற்றி, ஓட்டு போட்ட மக்களை பற்றி ஒரு சிறிதும் சிந்திக்காத துரோகிகளை உணர்ந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் அமர்த்தியது மாபெரும் தவறு என்பதை மக்கள் கடந்த 3 ஆண்டுகளாக அனுபவித்து உணர்ந்து வருகிறார்கள். அவங்களையெல்லாம் தண்டிக்கணுமா வேண்டாமா? தண்டிக்கணுமா வேண்டாமா? என் சகோதரர்களே, அருமை சகோதரர்களே, தண்டிக்கணுமா வேண்டாமா? தண்டிக்கணும். ஓங்கி உரைக்கிற மாதிரி சொல்லணும். சாதாரணமா சொன்னா அவங்களுக்கு தெரியாது. எப்படிமா சொல்றது? அவங்களாம் பெரிய ஆளா இருக்க, சிஎம் இருக்காரு, மினிஸ்டர்ஸா இருக்கிறாங்க, நாங்க என்ன பண்றது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதுக்குத்தான் ஏப்ரல் 19ஆம் தேதி ஜனநாயகத்தில் சாதாரண மனிதனுக்கும் கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய உரிமையான வாக்குரிமையை செலுத்தக்கூடிய நாள். அது edapadiyar சொன்னதைப் போல ஒற்றை விரலில் ஓங்கி அடிப்போம் இரட்டை இலையை பார்த்து. எனது சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் தலைமை கழகத்தின் சார்பாக வணக்கம். அண்ணன் குமரகுரு அவர்களுக்கு வாக்கு சேகரிப்பதுங்கிறது எனக்கு ரொம்ப அப்படியே அல்வா சாப்பிடுற மாதிரி இருக்கு. ரொம்ப சுலபமா இருக்கு. இந்த தெரியாதவங்க இல்ல, அவர்கிட்ட பயன்பெறாதவங்க இல்ல. அன்பு தம்பி ஒரு நகர செயலாளர் ரமேஷ் பாபு ரொம்ப அப்படியே என்ன அவருக்கு ஒருத்தர் தான் கை தட்டுவீங்களா? நகர செயலாளர் சார் என்ன தம்பி இது கை தட்ட வைக்க வேண்டாமா? ரட்டா கை தட்டாம ரெட்டையில காட்டுவீங்களா? அடேங்கப்பா, பாசக்கார பைபிள்ளையப்பா நம்ம அண்ணன் தம்பி எல்லாம் ரெட்டையிலேயே எப்பவும் அண்ணா திமுக இந்த கட்சி வா நீங்க வந்தா என்ன தேர்தலுக்கு பிறகு காணாமல் போகுமா சொல்றது யாரு? ஊருக்கு ரெண்டு பேர் இருக்கிற பாரதிய ஜனதா, திமுக கூட அவ்வளவு சொல்றது இல்ல, பாரதிய ஜனதா கட்சி சொல்லுதுங்க. இவங்களை எல்லாம் விடலாமாங்க? விடவே கூடாது. ஒரு சின்ன பையனை, நேத்து பிறந்த பையனை தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு மாண்புமிகு பிரைம் மினிஸ்டர் இங்க அதிகம் இல்லை நாங்க பிஜேபி, அதனால அதை பத்தி சொல்றது வேஸ்ட். ஆனா சமூக வலைத்தளங்கள் மூலமாக நிறைய அது பத்தி வந்துகிட்டே இருக்கிறதுனால சொல்றேன் சகோதரிகளே, சகோதரர்களே, எப்போ வாட்ஸ்அப் பார்த்துக்கிட்டு ட்விட்டர் பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்காக, பேஸ்புக்ல இருக்கிற உங்களுக்காக சொல்ற, யாருகிட்டையும் ஏமாந்து போகாதீங்க. சில்வண்டு பசங்களுடைய அரசியலாய் போச்சு இப்போ. ரெண்டு சில்வண்டு பையன், ஒருத்தர் திமுக கருணாநிதி, கலைஞர் கருணாநிதியின் பேர மாண்புமிகு முதலமைச்சரின் மகன், ஒரு சிட்டிங் மினிஸ்டர், வாயில வர்றதெல்லாம் சாக்கடை, வாயில் வருவதெல்லாம் என்ன குடும்பத்துல ஐயா நீ பிறந்த, நல்ல குடும்பத்துல பிறந்தவங்களுக்கு இப்படி பேச்சு வராதுன்னு அவ்வளவு கோபம் வருது அந்த பையன் பேசுறத பார்த்தா. அதுவும் edapadiyar அண்ணனை திட்டிட்டா இவர் பெரியார் ஆயிடுவான்னு நினைக்கிறாங்க அந்த ரெண்டு சில்வண்டு பசங்களும். ரெண்டு பேருக்கும் அண்ணன் எடப்பாடியாரின் ஸ்டைல்ல பதில் சொல்லணும். அண்ணா திமுகவோட ஸ்டைல் என்ன தெரியுமா? ஓங்கி அடிப்போம் இரட்டை இலையை பார்த்து ஒற்றை விரலில் சைலண்டா செயல்படும். அண்ணா அதிகம் பேச மாட்டாங்க. பேசி பார்த்திருக்கீங்களா? முதலமைச்சர் எந்நேரம் பேசிக்கிட்டே இருப்பார். அந்த சின்ன பையன் உதயநிதி எந்நேரம் பேசிக்கிட்டே இருக்கிறார். வாயில வந்ததையெல்லாம் எம் அண்ணன் பேச மாட்டார். நம்மளுடைய நிர்வாகிகள் எல்லாம் தகுந்த நேரத்தில் தகுந்த செயல்பாடுகளை செய்யக்கூடியவர்கள். 4 வருடம் 2 வரும் மாதங்கள் என்னங்க கொஞ்சத்தை ஆட்சியாகுமா? கொஞ்சத்தை எப்படிப்பட்ட ஆட்சி? சிரிச்சுக்கிட்டே எத்தனை விதமான நெருக்கடி உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே ops ஒரு பக்கம், டிடிவி தினகரனை அம்மா உதச்சுதான் அனுப்பிச்சிருந்தாங்க. ஆனா அவரும் நானும் அம்மா இல்லைங்கிற குஷியில அவரும் வந்து உட்கார்ந்துக்கிட்டு ஒரு பக்கம் அம்மா கூடயே இருந்து அம்மாவுக்கு என்ன பண்ணாங்கன்னே தெரியாத திருமதி சசிகலா அவங்க குடும்பம் ஒரு பக்கம், ஒரு பக்கம் பாரதிய ஜனதா, இன்னொரு பக்கம் எதிர்கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம். அப்பப்பா உட்கட்சி எதிர்கட்சி அந்த கட்சி இந்த கட்சின்னு கொஞ்சத்தை சிரமத்தையா பட்டார். அத்தனையும் அசால்ட்டா சிரிச்சுக்கிட்டே புன்னகையோட உறுதியாக நம்பகத்தன்மையோட அப்படி கடந்து வந்து அசாத்தியமான ஆட்சியை கொடுத்தார். சொன்னதை அத்தனையும் நிறைவேற்றினார், சொல்லாததையும் செய்தார். அம்மாவுடைய திட்டங்களை தொடர்ந்து செய்தார் இல்லையா? அம்மா, இப்ப தாலிக்கு தங்கம் கிடைக்குதா உங்களுக்கு? இல்ல. தாலிக்கு தங்கம் கிடைக்குதா? இல்ல. சொல்லுங்க, இல்ல. கிடைச்சதா சொல்லுங்க, நான் வாங்கிட்டேன்னு. படித்த பட்ட நிறுத்திட்டாங்க. படித்த பட்டதாரி பெண்களுக்கு 50,000 ரூபாய் அம்மா கொடுத்தாங்க, அண்ணனும் தொடர்ந்தார். அதுவும் இல்ல. 25,000 ரூபாய் கொடுத்தாங்க +2 வரைக்கும் படிச்ச குழந்தைகளுக்கு, அதுவும் இல்ல. லேப்டாப் கொடுத்தாங்க எல்லாருக்கும், அதுவும் இல்ல. முதியோர் உதவித்தொகை அதுவும் முக்காசி பேத்துக்கு கிடைக்கிறது இல்ல. மகளிர் உரிமை தொகை கொடுக்கறாங்களாம், தங்களோட பெரிய சாதனை அது ஒரு திட்டம். மகளிர், அதுவும் தகுதி வாய்ந்த மகளிருக்கு கொடுப்பாங்களாம். தகுதி வாய்ந்த மகளிருக்கு கொடுப்பாங்கன்னா அப்ப கிடைக்காதவங்க எல்லாம் தகுதி இல்லாதவங்க அர்த்தமா? என்னையா நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? என்ன நினைச்சுக்கிட்டு திட்டம் போடுறீங்க? அப்ப கொடுக்காதவங்க எல்லாம் உங்களுக்கு ஓட்டு எப்படி போடுவாங்க? எப்படி போட்டுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? என்ன நம்பிக்கை இது? இன்னொன்னு, இலவச பஸ் பயணம் விடுறாங்களா லேடிஸ்க்கெல்லாம்? அம்மா ஏமாந்து போவீங்க. இலவச பஸ் பயணம் அதுக்கு ஒரே தெரியும், உங்க ஊர் பக்கத்து ஊருக்காரர் தான். என்ன பண்ணி சொன்னாரு? ஓசி ஓசி. அதுவும் அந்த வாட்ஸ்அப்ல அவர் சிரிச்சுக்கிட்டு அவரோட தகுதி என்ன, அவரோட சீனியாரிட்டி என்ன, கொஞ்சம் கூட அந்த நாகரிகம்னா என்னன்னே தெரியாதவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள். தலைமைக்கு தெரிஞ்சாத்தானே கீழே இருக்கவங்களுக்கு தெரியும். பையனுக்கும் தெரியல, ஒருத்தருக்கும் தெரியல. பெண்களை இதற்கு மேல் கேவலப்படுத்த முடியாது. இன்னொரு பக்கத்து ஒரு வேலூர்காரர் பையன், காட்பாடிக்காரரு, யாரு? துரைமுருகன், சீனியர் மோஸ்ட். இன்னும் அவரும் அமைச்சர், அவர் பையனுக்கு எம்பி. அவர் என்ன சொல்ற, அவங்க பையன் என்ன சொன்னாரு ஞாபகம் இருக்காங்கம்மா? ஞாபகம் இருக்க? பாத்தீங்களா? யாராவது காமிச்சாங்களா? 1000 ரூபாய் வந்துச்சா? பான்ஸ் வாங்கி போட்டுக்கிட்டீங்களா? வேற லெவலி போட்டுக்கிட்டீங்களா? இப்படி கேக்குறாருங்க. பான்ஸ் பவுடரு நம்ம பிறந்ததுல இருந்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஃபேர் அண்ட் லவ்லி போடலீனா என்ன, போட்டானா என்ன? ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி அந்த 1000 ரூபாய் வாங்கிட்டுமா, அது பாதி பேர்த்து கொடுக்க, ஆதி வரவில்லை, 40% பேர் கொடுத்துட்டு ஃபேர் அண்ட் லவ்லி போட்டுக்கிட்டீங்களா? அது ஐயோ எனக்கு அந்த அளவு கேவலமா சொல்ல வர மாட்டேங்குது. நானும் ட்ரை பண்றேன், எனக்கு வர மாட்டேங்குது. அப்படி கதிரானந்த் ஒரு எம்பி, துரைமுருகனோட ஒற்ற பையன். அப்பா அப்பா, இப்படிப்பட்ட அகம்பாவிகளை, இப்படிப்பட்ட அசிங்கம் பிடித்தவர்களை பொது வாழ்க்கையிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். தொடர்ந்து என் சகோதரர்களே, சகோதரிகளே, இனி அவர்களுக்கெல்லாம் ஒரு ஓட்டு கூட போகக்கூடாது, திமுக ஓட்டு கூட போகக்கூடாது. என்ன கேட்டா அந்த கேவலம், அந்த ஓசி டிக்கெட், அந்த பேரலி போட்டுக்கிட்டு சிங்காரிச்சுக்கிட்டு போறேன்னு சொன்னாரே, அது உங்க வீட்டு பெண்களையும் தானே?
திமுக உடன்பிறப்போட தக்கா தங்கச்சியா ஒய்ஃப் அம்மா எல்லாத்தையும் தானே. உங்களுக்கு மரியாதை இல்லையா? சுயமரியாதை இயக்கம் சொல்லிக்கிறோமே, சுயமரியாதை இருக்கிறவங்க யாராவது அந்த கட்சிக்கு ஓட்டு போடுவோமா? உங்க தலைவர்களும் தலைமை குடும்பம் செய்யறது சரியா? சாதாரணப்பட்டவங்களை கேட்கிறேன் சகோதரிகளே, இங்க இருக்காது கடை வீதியில முச்சந்தையில நின்று கேட்கிறேன் எல்லாத்தையும். என் உடன்பிறப்புகளை திராவிட முன்னேற்ற எங்க உடன் எங்க ரத்தத்தின் ரத்தங்கள்லாம் கரெக்டா இருப்பாங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. உடன் பிறப்புகளை பார்த்து கேட்கிறேன். இன்னொருத்தர் மாம்பழ கட்சி, அந்த துரோகத்தை சொல்லணும்னா உண்மையிலேயே மருத்துவர் ஐயா பெரியவர் மேல கொஞ்சம் மரியாதை வச்சிருக்கணும். கம்ப்ளீட்டா அந்த மரியாதை போயிடுச்சு. கடைசி நேரத்துல உங்களுடைய எல்லா டிமாண்டுக்கும் ஓகே பண்ணி கையெழுத்து போடுற நேரத்துல மேல இருந்து போன் வந்துதான் அப்படியே மாறுறாங்களே, இது நியாயமா? கடைசி நேரத்துல, கடைசி நேரம் ரெண்டு மருத்துவர்களுக்கும் என்ன அப்படி பிரச்சனைன்னு தெரியல. வீர வன்னியர்கள், வன்னியர்களை சிங்கங்கள் இந்த பகுதியில் அதிகம் இருக்கிறீங்க. உங்க அத்தனை பேரையும் கேட்கிறேன், இது நியாயமா? பாட்டாளி மக்கள் கட்சியில ஒரு நிர்வாகி கூட பிஜேபி கூட போறது பிடிக்கலன்னு சொல்றாங்க. அந்த நிர்வாகிகளை பார்த்து கேட்கிறேன், இது நியாயமா? ஒரு அண்ணனையும் தங்கையையும் +2 படிக்கிற பையன் வீடு புகுந்து வெட்டி கொன்னாங்க. கேட்பார் இல்ல. இந்த அரசாங்கம் இதுவரைக்கும் கேட்கல. திருநெல்வேலியில தாமிரபரணி ஆற்றுல குளிச்சுட்டு வெளியில வந்த ஒரு பட்டியலின சகோதரனை உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்த ஒரு ஆதிக்க சாதியை கேட்டுக்கொண்டு போட்டு தள்ளினாங்க. அதை கேட்கறதுக்கு ஆள் இல்ல. எதை பத்தியும் இவங்களே அமைச்சர்களே வரும் எம்எல்ஏவா இருந்தா கூட பட்டியலினத்தவங்க காரணத்துக்காக இன்னும் இந்த காலத்திலையும் நிக்க வச்சு பேசுறாங்க. அண்ணா திமுக அப்படி நடக்குமா? அண்ணா திமுக நாங்க ஜாதி பார்த்து போகிறதில்லை. அண்ணா திமுக ஒரே ஜாதி, இரட்டை இலை என்ற ஒரு குடையங்களோடு இருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன், புரட்சி தலைவி அம்மாவின் தொண்டன், புரட்சி தலைவரின் தொண்டன், புரட்சி தமிழர் edapadiyar இன் தொண்டன் என்ற ஒரே எண்ணம். அந்த ஒரு எண்ணத்துலதான் நாங்க அத்தனை பேரும் இருக்கிறோம். அவங்கள மாதிரி இல்ல. அதுலயும் உட்கார வச்சு பெண்களை கேவலப்படுத்துறது, பட்டியலினத்தவரை பாதுகாக்க தவறுறது, விவசாயிகளை இங்க தானே செய்யாறுல சிப்காட்ல விவசாயிகளை குண்டர் சட்டத்துல யாராவது போடுவாங்களா? தங்க நிலத்தை பாதுகாக்கிறதுக்கு தன்னோட சொந்த பூர்வீகமான பாட்ட முத்தங்காலத்துல இருந்து தாங்க வச்சுக்கிட்டு இருந்த அந்த நிலத்தை சிப்காட்டுக்கு எடுக்காதீங்க, நாங்க கொடுக்க மாட்டோம்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது, சட்டப்படி எல்லா உரிமையும் இருக்கு. அவங்களுக்கு நீங்க வந்து அதை எடுத்துட்டு போராடினவங்களை குண்டர் சட்டத்துல போட்டாங்க. குண்டர் சட்டத்துல போட்டா ஜாமீனே கிடைக்காதுமா, ஜாமீனே கிடைக்காது. அவ்வளவு சுலபமான ஒரு சிறை தண்டனை உடனடியாக உள்ள போடலாம். போட்டாங்க, பிடிச்சாங்க விவசாயிகளை. ஒரு தரப்பும் சந்தோஷமா இல்ல, அரசாங்க ஊழியர்கள் சந்தோஷமா இல்ல, ஆசிரியர்கள் சந்தோஷமா இல்ல. இந்த போக்குவரத்து தொழிலாளர் பார்க்காம போறாரு அந்த பிரதர், ஆனா அவர் காதுல கேட்கும் என்ன அநியாயம், போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு இதுவரைக்கும் இந்த அரசாங்கம் தரல. பழைய பென்ஷன் கொடுங்க, முதியோர் உதவி நிலுவைத் தொகை இருக்குல்ல, கடைசியில பென்ஷன் பெனிஃபிட்ஸ் அதை கொடுக்கல. கொடுங்க கொடுங்கன்னு கெஞ்சுறாங்க, அதைத்தான் கேட்கறாங்க. என்ன போராட்டம் பண்ணாலும் கேட்கல. என்னங்க தெரியல. அதனால போக்குவரத்து தொழிலாளர்களுக்காக நம்ம யார் குரல் கொடுக்கணும்? அவர் கட்டி கொடுத்த மேம்பாலமா? அடே எங்க அப்பா, அந்த பேச்சு என்ன யதார்த்தமா அப்படியே உள்ள இருந்து கண்கள் அப்படியே செவக்க துடிக்க, அடடா அண்ணா போயிட்டீங்களே, வருத்தமா இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கணும். தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் நிறுவனர் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை இந்த நேரத்தில் நினைவு கூர்வோம். இன்னமும் அவர் மேல கொண்ட பற்றால், இன்னமும் அவர் மேல ஒரு அன்பு விசுவாசத்தோடு அந்நியார் அவர்களின் பின்னால் அணிவகுத்து நிற்கும், இதோ இப்பொழுது எங்களது கூட இருக்கும் அந்த சகோதரர்களை வணங்குகிறோம். அதே போல நெல்லை முபாரக், SDPI கட்சியின் தலைவர் நெல்லை முபாரக் அவர்கள், நமது கூட்டணி கட்சி புதிய வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் திருச்சியில பேசினாரு பாருங்க முபாரக், அடேங்கப்பா அப்படி ஒரு பேச்சு பேசினார். அவரையும் புதிய தமிழகம், புதிய தமிழகம் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களின் கட்சி, உன்ன புரட்சி பாரதம் ஜெகன்மூர்த்தி அவர்களின் கட்சி, உன்ன மக்கள் நிறைய இருக்கு, மக்கள் தேசமோ இது நிறைய கட்சி, நிறைய பேர் நமக்கான ஆதரவை இஸ்லாமிய அமைப்புகளும் மற்ற அமைப்புகளும் தந்திருக்கிறார்கள். அந்த கூட்டணி கட்சியினர் அத்துணை பேரோடு அண்ணா edapadiyar சொன்னதை போல மக்களுடன் கூட்டணி வைத்துள்ள அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக உங்கள் அத்துணை பேருக்கும் ஏராள திட்டங்களை செய்த தலைவர்களின்பால் இன்னும் செய்யவிருக்கிறோம், இன்னும் செய்ய காத்திருக்கிறார்கள் அவர்கள் என்ற நம்பிக்கையோடு உறுதிமொழியோடு இன்றைய தேதியில் நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரே தலைவர் அண்ணன் edapadiyar என்ற ஒரு நம் நிலைப்பாட்டோடு உங்கள் அத்துணை பேரையும் பார்த்து இரட்டை இலையில் வாக்களியுங்கள் என்று கேட்கிறேன். செய்வீங்களா? செய்வீங்களா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.